வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாள் பற்றி பார்க்கலாம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நன்னாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 8.12.2024 வளர்பிறை சப்தமி திதி காலை 7:52 வரை, பிறகு அஷ்டமி திதி சதயம் நட்சத்திரம் மாலை 2:37 வரை, சித்த யோகம் நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை, கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மதியம் 1:30 2:30 வரை, ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, குளிகை மாலை 3லிருந்து 4:30 வரை, யமகண்டம் மதியம் 12லிருந்து 1:30 வரை, சூரிய உதயம் காலை 6:17. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்களுக்கு. ராசி கடகராசி. சந்திரன் கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். ராசி பலனுக்குள் செல்லலாம். மேச ராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சந்திரனால் உங்கள் லாப வரவு அதிகரிக்கும், செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், தேக ஆரோக்கியம் சீராகும், தொழில் வியாபாரம் ஆகியவற்றில் அதிக முயற்சிகள் தேவைப்படும், துணையுடனான உறவுகள் மகிழ்ச்சிகரமானதாக அமையும். கல்வி கற்பவர்கள் தங்கள் முழு திறமையை பயன்படுத்தி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். தாய் தந்தையரின் ஆசியை பெறுவீர்கள். குழந்தைகள் முன்னேற்றமான பாதையில் பயணிப்பார்கள். இன்று நீங்கள் கங்கா கௌரியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷப ராசி. இன்றைய நாளில் சந்திரனும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். அரசு காரியங்கள் சாதகமாக முடியும். உங்கள் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறும். தேக ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவி உறவு சீராகவும் சிறப்பாகவும் அமையும். செயல் சிறப்பு உண்டாகும். வளர்ச்சி பாதையில் நடைபோடுவீர்கள். இன்று நீங்கள் கோதண்டராமரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி. இன்றைய நாள் சந்திரன் சாதகமான நிலையில் அமர்ந்திருக்கிறார். செயல் சிரமங்கள் மறைந்து உங்கள் புத்திசாலித்தனம் சொல்லாற்றல் அதிகரிக்கும். எதிரிகள் கூட உங்கள் வாக்குவன்மையால் பேசி சமாளித்து விடுவீர்கள். வருவாய் சிறப்பானதாக இருக்கும். செலவுகள் கூடும். உறவில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களை மனமறிந்து நடந்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் லாபகரமாக அமையும். இன்று நீங்கள் பார்வதி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மீண்டும் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. தொலை தூர செய்திகள் மகிழ்ச்சி தராது. உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். செய்கின்ற வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்றவற்றில் கவனச்சிதறல்கள், செயல் சிரமங்கள் ஏற்படலாம். துணையுடனான உறவில் புரிதல்களை வளர்த்து கொள்வது நல்லது. உங்களது பாதைக்கு அவர்களை திருப்ப முயற்சிப்பதை தவிர்த்து அவர்கள் பாதையில் சிறிது காலம் பயணித்து பாருங்கள். உங்கள் வளர்ச்சி மேலோங்கும். இன்று நீங்கள் சிவபெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் இனிய நல்ல நாளாகவே அமைகிறது. கிரக அமைப்புகள் சாதகமாக இருப்பதால் உங்கள் சொல், செயல் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் ஏற்படும். வருவாய் போதுமானதாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் லாபம் அடைவார்கள். குடும்ப உறவு மகிழ்ச்சி தரும். தேகம் பொலிவு கூடும். ஆரோக்கியம் மேலோங்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வார்கள். அரசு துறையில் வேலைகள் சிறப்பாக நடைபெறும். இன்று நீங்கள் கந்த கடவுளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னி ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு ராசிநாதன் உப ஜெயஸ்தானத்தில் சந்திரன் 6ஆம் இடத்திலும் அமர்ந்திருப்பது சிறப்பு. இன்று நீங்கள் தொடங்குகின்ற காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். வருவாய் சிறப்பாக இருக்கும். ஜீவன தொழில்கள் முன்னேற்றம் அடையும். துணையுடன் சிறப்பான உறவை மேற்கொள்வீர்கள். உங்கள் திறமை பளிச்சிடும். உடல் உபாதைகளில் இருந்து விடுபடுவீர்கள். முழு ஆரோக்கியமாக உணர்வீர்கள். கல்வி கற்பவர்கள் தங்கள் திறமையை செயல்படுத்துவார்கள். அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். இன்று நீங்கள் துர்க்கையம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் முழு சுப நாளா என்று கூறிவிட முடியாது. உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அவர்கள் முன்னேற்றத்திலும் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். வருவாய் இயல்பாக இருந்தபோதும் செலவுகள் கூடும். மன தடுமாற்றம், மனக்குழப்பம் உண்டாகும். அதிக உழைப்பினால் உடல் சோர்வு ஏற்படும். வியாபாரம் தொழிலில் மந்த நிலை ஏற்படும். துணையுடனான உறவு சீராகும். இன்று நீங்கள் சாமுண்டீஸ்வரியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி. இன்றைய நாள் உங்கள் ராசிநாதன் வக்ரகதியில் நீச்சமாகி பலமிழந்த நிலையில் சந்திரன் 4ஆம் இடத்திலும் அமர்ந்திருக்கின்றனர். இதனால் நீங்கள் இன்றைய நாளை மிக கவனமாக கடந்து செல்ல வேண்டும். செய்கின்ற காரியங்களில் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். வருவாய் இயல்பானதாக இருக்கும். ஆரோக்கிய குறைபாடுகளை சந்திக்கலாம். துணையுடனான உறவு இயல்பாக இருக்கும். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். குடும்ப உறுப்பினர்கள் முரண்படுவார்கள். செலவுகளை தேவையறிந்து திட்டமிடல் அவசியம். ஜீவன தொழில்கள் இயல்பாக நடைபெறும். இன்று நீங்கள் சிவ கார்த்திகேயனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாக அமையும். தொட்ட காரியங்கள் வெற்றியுடன் முடிவடையும். தேக ஆரோக்கியத்தை முழுமையாக உணர்வீர்கள். வருவாய் சிறப்பானதாக இருக்கும். இளைய சகோதரம் மூலமாக நன்மைகள் உண்டாகும். கல்வி கற்பவர்களுக்கு வெளியுலக கவர்ச்சியில் கவனச்சிதறல் உண்டாகும். இரட்டை சிந்தனை மேலோங்கும். வேலை, தொழில், வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். உறவினர் வருகை நன்மை தரும். கடந்த கால தவறுகளிலிருந்து பாடங்களை கற்பீர்கள். இன்று நீங்கள் கார்த்திகாயினியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
மகர ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு 2இல் சந்திரன் உங்கள் ராசிநாதனுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. மனக்லேசம் உண்டாகும். ஆரோக்கிய குறைபாடு உண்டாகும். பணியிடத்தில் நேரத்திற்கு வேலையை திட்டமிட்டபடி முடிக்க முடியாமல் போகலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். வருவாய் இயல்புக்கு குறைவாகவே இருக்கும். குழப்பம் உண்டாகும். இன்று நீங்கள் மகேஸ்வரனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
உங்கள்
கும்பராசி, உங்கள் ராசியிலேயே சந்திரன்
உங்கள் ராசிநாதன் சனியும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். வருவாய் சீராகும். உடல்நிலை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவியிடையேயான உறவு மகிழ்ச்சி தரும். குடும்ப உறுப்பினர்களின் நலன் காண்பீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எதிரிகள் பணிவர். நல்ல வேலை கிடைக்கும். இன்று நீங்கள் விக்ன விநாயக பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனம், இன்றைய நாள் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வேண்டாத பிரச்சனைகள் தேடி வரலாம். மறதியால் இழப்புகளை சந்திக்கலாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகலாம். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சொன்ன சொல்லை காப்பாற்ற நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.